வீடுகளை சரிவர பராமரிக்காததால் அரசை கண்டித்து கூத்தாடிவயல் பழங்குடியின மக்கள் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். Aranthangi கூத்தாடிவயல் பகுதி நரிக்குறவர் பழங்குடியின சமூக பொதுமக்கள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக போஸ்டர்கள் ஒட்டி எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் Aranthangi கூத்தாடிவயல் பகுதியில் நரிக்குறவர் பழங்குடியினம் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு 1977ஆம் ஆண்டு குடியிருக்க கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்பட்டதாகவும், அதில் சுமார் 45 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருவதாகவும், தற்போது அனைத்து வீடுகளும் சிதிலமடைந்து இடிந்து விழும் நிலையில் பழுதடைந்திருப்பதாக பலமுறை சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இக்கோரிக்கையை அடுத்து அதிகாரிகள் வெறும் ஆய்வு மட்டுமே செய்துள்ளதாகவும், வீட்டை புதுப்பிக்கவும் சீரமைக்கவோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், இதனால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக தங்கள் பகுதிக்கு யாரும் வாக்கு சேகரிக்க வர வேண்டாம் என்ற வாசகங்கள் அடங்கிய போஸ்டர்களை தங்கள் வீடுகளில் ஒட்டி வைத்து தேர்தலை புறக்கணிப்பதாக தெரிவித்தனர். தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ள சம்பவம் இப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வீடு கட்டி தரேன், வீடு இன்றி கட்டல. இந்த தர்ற இந்த வர்ற நான் மனு கொடுத்தியே, மனு கொஞ்சம் மனு இல்ல, ஒரு வீடு மனு கட்டுப்பா, ஒரு வீடு மனு கொடுக்கு, வீடு இந்த கட்டி தரேன், அதான் கட்டி தரேன், இந்த கட்டி தரேன், பார்த்து செய்யுங்க.
எல்லா ஊர்லயும் வீடு கட்டல, எல்லா ஊர்லயும் ஆடு மாடு விவசாயம்
புதுக்கோட்டை ஓடுறது, புதுக்கோட்டை ஓடுறது, ரத்னக்குட்டை இத்தனை எத்தனை வருஷம் புதுக்கோட்டையில போடுறது, ரத்னக்குட்டை
எத்தனை வருஷம் மனு கொடுத்துட்டே இருக்கோம், எத்தனை வருஷம் மனு எடுக்காம சூத்துல எடுத்து வச்சு கட்டு. எங்க தெருவில் அத்திப்பட்ட கிராமம் மாதிரி அத்தி போன மாதிரி ஊர் ஆயிடுச்சு.
புதுக்கோட்டை மாவட்டம்.
எத்தனை பேர் செத்து இருக்காங்க எங்க ஊர்ல? என் தாப்பன் செத்து இருக்காங்க, தாய் வீடு வீடு செத்து இருக்கு.
புதுக்கோட்டையில எத்தனை போயிட போயிருக்குது புதுக்கோட்டை.
இந்த ஊர்ல ஓட்டு கேட்க வந்தவங்க ஓட்டுல கருப்பு கொடி கட்ட வேணுமா? எங்க ஊரை விட்டு ஜாதியை விட்டு தள்ளி எங்க இருக்க காரத்தை அவனும் எல்லாமே ரேஷன் கடையில எல்லாம் அடிச்சு
எங்களுக்கு எல்லாம் வாழ
தள்ளுபடி பண்ண போறோம். எங்களுக்கு வேணாம் அதெல்லாம்.
கவர்மெண்ட் கொடுக்க வேணுமா? இது அத்திப்பட்டு கிராமம் பண்ணி பண்ணிட்டாங்க.
எங்க நம்ம அந்த ஓட்டையே போட்டு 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 நாங்கள் என்னத்தை வாங்கணும்?
நாங்க என்ன ஜாதியில ஒதுக்குறாங்க.
ஒண்ணுமே வாங்கலை.
இப்போ வீடு இடிஞ்சு ஒரு ஆளுக்கு டேமேஜ், இடுப்பு உடைஞ்சது, இடிஞ்சு ஒரு ஆள் இறந்தாங்க.
எங்க அம்மா செத்து, எங்க அப்பா செத்து
அதை போய் எல்லா அதிகாரிகிட்டையும் சொல்லிட்டோம். சொல்லணும்னு கேட்கலன்னு சொன்ன பெரிய ஆஸ்பத்திரி பட்டுக்கோட்டை ரோடு, பட்டுக்கோட்டை ரோடில் மறைச்சு எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அப்புறம் ஆர்ப்பாட்டம் பண்ண இல்லையும் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்துடுறோம் வந்துடுறோம், எல்லா அதிகாரி எல்லா போலீஸ்காரன் வந்து அதெல்லாம் அனுப்பிட்டாங்க, நான் வேலை பார்த்தாரன்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் வரல. மறுபடியும் ஆர்ப்பாட்டம் பட்டுக்கோட்டை ரோட்டில் மறைச்சோம். மரமில்லு கட்ட பக்கத்தில் மறைச்சு எல்லாரும் மக்களும் மறைச்சோம். எந்த அதிகாரியும் அங்கே வந்த பாடும் இல்லை, எந்த வீடும் வந்து பார்த்த பாடும் இல்லை. அதனால இடிஞ்சு விழுந்தவங்களுக்கு இந்த பெரிய ஆஸ்பத்திரியில் தான் பெரிய ஆஸ்பத்திரியில் பார்த்தது, பார்த்து முடிச்சு வந்தது. இன்ன வரைக்கும் இந்த எம்எல்ஏ, தாசில்தார், பிடிஓ, ஆர்டிஓ, கலெக்டரோ, சப் கலெக்டரோ யாரும் எந்த அதிகாரியும் வந்த பாடும் இல்லை. எந்த
எங்களுக்கு வீடு கட்டியே கொடுக்கணும். ரொம்ப நாள் ஆகி போச்சு.
அரே இம்போலாலும் காயலு
ரொம்ப ரொம்ப வருஷமா நாங்க வீடு தான் கேட்டுட்டே இருக்கிறோம். எங்களுக்கு ஆடு கொடுக்கல, மாடு கொடுக்கல, விவசாயம் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. நாங்க அன்னாட பொழுப்பு ஊசியோ பாசியோ தான் வித்து திங்கிறோம்.
அதிகாரி மாதிரி பேசுறப்பா.
ஒரு வீட்டுக்கு 10 ஓட்டு 5 ஓட்டெல்லாம் இருக்கு சார். அந்த ஓட்டு போடணும் சார். எங்களுக்கு வீடே கட்டி கொடுக்கணும். வீடு கட்டி கொடுத்தா நாங்க ஓட்டை போடுறோம் சார்.
இல்லையா நாங்க ஒரு கொடியை கட்டி விடுவோம். எங்க 300 காலனி வீடு ஓட்டா போட மாட்டோம் சார்.
300 வீடு கட்டி கொடுத்ததுல இருந்து இன்ன வரைக்கும் எந்த அதிகாரி வந்தது பாடு இல்ல. எந்தெந்த மாவட்டம் கீரமங்கலம் பேராவூர்ல வீடு கட்டினாங்க. இந்த நரிக்குறவங்க 300 கட்டல, இடிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கு. இப்ப ரேஷன் கார்டு ஃபுல்லா தேர்கழிக்கிறோம். ஓட்டுக்கு ஓட்டு போட மாட்டோம். இந்த 300 வீட்டுக்கு என்ன முடிவு தெரியாம எந்த எம்எல்ஏ தாசில்தார் வராம இந்த வீடு கட்டி கொடுக்காம எந்த ஓட்டு நாங்க போட்ட உரிமை கிடையாது. ஓட்டும் போட மாட்டோம்.
எங்களுக்கு வீடு தான் முக்கியம், வீடு தான் முக்கியம்.
இதுதான் உண்மை. இந்த நரிக்குறவங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க.
கட்டட கோயில்ல கரண்ட் சீரழிஞ்சிட்டோம்.
கருப்பு கொடி கட்டுவோம்.
தாலுகா Aranthangi தாலுகா கூத்தாடி கிராமத்தில் வந்து பல தடவையும் முயற்சி பண்ணி கலெக்டர்ல இருந்து, எம்எல்ஏ இருந்து, பிடிஓல இருந்து, சப் கலெக்டர்லேருந்து, ஆர்டிஓலேருந்து, டிஆர்ஓல இருந்து பல பேரை முயற்சி பண்ணி மனு கொடுத்தோம். இப்படி வர்றவங்க அத்தனை பேரும் செஞ்சு தாரோம் செஞ்சு தாரோம் செஞ்சு தாரோம் செஞ்சு தாரோம்னு பல தடவை தேர்தலுக்கு தான் வந்து ஓட்டு வாங்கிட்டு போனாங்களே ஒழிஞ்சு அவங்க தான் உட்காந்து பழுது அடைஞ்சாங்களே ஒழிஞ்சு நான் எங்களுக்கு பல லாபம் கிடைக்கல. 5 வீடும் பழுது பார்த்து வீடு புறா கட்டி கொடுத்து இந்த தேர்தலில் நாங்கள் புறக்கணிக்கிறோம். எங்களுக்கு 235 வீடு கட்டி கொடுத்தா தான் நாங்கள் இன்னைக்கு தேர்தலுக்கு ஓட்டு போடலாம். இல்லை ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, ஓட்டு ஐடி எல்லாமே நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைக்கிறோம்.